Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு திருமண பொருத்தம் சார்ந்த பதிவு. வரிசையாக ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஒரு பெண் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமாக இருந்து அந்த பெண் தனுசு ராசியில் பிறந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் ஒன்பது பொருத்தம் சொல்லக்கூடிய விஷயம் எதுவும் வராது. எட்டு பொருத்தம் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பம். இந்த நட்சத்திரத்துக்கு, உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு ஆண் நட்சத்திரத்துக்கு நம்ம எடுக்கும்போது எட்டு பொருத்தத்திலிருந்து ஆரம்பமாகும். திருவாதிரை, மகம், பூரம், சுவாதி, அனுசம் வந்து விருச்சிக ராசியில் வரும் அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் எட்டு பொருத்தங்கள் கண்டிப்பாக வரும். இதில் வந்து தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம் அப்படி சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் இதுக்குள்ள அடங்கும். காரணம் என்ன அப்படின்னா ரச்சு பொருத்தம் சேர்த்து இந்த நட்சத்திர பொருத்தங்கள்லாம் அதில் சேரக்கூடிய அமைப்பாகத்தான் எட்டு பொருத்தம்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் இந்த நட்சத்திரங்களை தாராளமாக பொருத்தத்துக்கு எடுத்துக்கிறலாம். ஏழு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி, பரணி நட்சத்திரம் மேசராசி, அஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி ரேவதின்னு சொல்லக்கூடியது ரெண்டுமே மீனராசிக்குள்ள வரக்கூடிய நட்சத்திரம் பொருந்தும். இது ஏழு பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரம் அனைத்தும் ஏழு பொருத்தங்கள் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக ஆறு பொருத்தங்கள் வரக்கூடிய நட்சத்திரம். என்ன சார் ஆறு பொருத்தம் வந்தால் செய்யலாமா? சில பேர் கேட்குறாங்க, ஆறு ஆறு பொருத்தம் இருக்கு எப்படி பொருந்துமா அப்படின்றாங்க. இங்கே பொருத்தம்ன்றது அஞ்சு பத்து பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குன்றதுலாம் அதுக்கு அடுத்த விஷயம். ஜாதகம் சரியாக இருக்கணும், அதுக்கு தான் இன்னும் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரங்களும் ஆறு பொருத்தங்கள் வரக்கூடிய நட்சத்திரங்கள். இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதன் பிறகு நம்முடைய ஜாதகத்தின் அடிப்படை ரீதியாக இருவருக்கும் குழந்தை அமைப்பு, இருவருக்கும் தாம்பத்திய சுகம், இருவருக்கும் ஆயுள் பலம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் எதுவும் இருக்குது, அமைப்புகள் பிரச்சனைகள் எதுவும் இருக்கிறதா, இல்லை வந்து சனி செவ்வாய் பார்வைகளால் பிரிவினைகளுக்கான சூழ்நிலைகள் ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம ஜாதகத்தை வைத்து தான் முடிவு பண்ண வேண்டும். இது வந்து ஒரு ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நிலையாக வைத்துக் கொள்ளலாமே தவிர இந்த நட்சத்திரங்களை வைத்து மட்டுமே எல்லாமே பொருத்தம் சரியாக இருக்குன்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஜாதக பொருத்தம் கண்டிப்பாக பார்க்கணும். ஜாதக பொருத்தம் பார்த்து இந்த நட்சத்திரமும் சரியாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ளலாம். அதனால் நாம் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஜாதக பொருத்தம். ஜாதக பொருத்தம் இல்லாமல் நட்சத்திரத்தில் எத்தனை பொருத்தம் இருந்தாலும் பத்துக்கு பத்து பொருத்தமே இருக்குது சார் அப்படின்னா கூட செய்யவே கூடாதுங்க. ஜாதக பொருத்தம் ரொம்ப அவசியமாக தேவை. கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு பார்த்துட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வரணும். நன்றி, வணக்கம்.